என்னை ஆண்ட குருநாதன் பொற்பாதம் போற்றி. இந்த ஜோதிடக்கலையை எனக்கு கற்றுக் கொடுத்த குருமார்களின் பாதம் தொட்டு உங்களையெல்லாம் saravanapeedam YouTube channel மூலம் சந்திப்பதிலே மற்றற்ற மகிழ்ச்சி. இது சரவணபீடம் ஆன்மீக ஜோதிட ஆராய்ச்சி மையம், கோவை. அன்பர்களே, இந்த பதிவிலே ஒரு ஜாதகத்தில் திதி சூன்யம் என்ன செய்யும் என்பதை பற்றி உங்களுக்கு சொல்லவிருக்கின்றேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் ஒரு முறை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து எங்கள் பதிவுகள் உங்களுக்கு கிடைப்பதற்கு அது மிகவும் வசதியாக இருக்கும். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு ஷேர் பண்ணுங்கள், ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். திதி சூன்யம். ஒரு ஜாதகத்தில் திதி சூன்யம் என்பது ஒருவர் பிறந்த திதிக்கு சூன்ய ராசிகள் எது, சூன்ய கிரகங்கள் எது என்பதை சொல்லக்கூடியது. இப்போ திதிகள்னு எடுத்துட்டிங்கன்னா பதினஞ்சு திதிகள் இருக்கும். வளர்பிறை பதினஞ்சு திதிகள், அதே தேய்பிறை பதினஞ்சு திதிகள். அப்போ பிரதமை தொடங்கி பௌர்ணமி வரைக்கும் வளர்பிறை பதினஞ்சு திதிகள், பௌர்ணமி தொடங்கி பிறகு அமாவாசை வரைக்கும் தேய்பிறை பதினஞ்சு திதிகள். இதில் திதி சூன்யம் அப்படிங்கிறது எல்லா திதியில் பிறந்தவர்களுக்கு திதி சூன்யம் இருந்தாலும் அமாவாசை பௌர்ணமி திதியில் பிறந்தவர்களுக்கு திதி சூன்யம் இல்லை. இப்போ திதி சூன்யம்னா என்ன, திதி சூன்யம் எதனால் வருகிறது அப்படின்னா, இது பஞ்சாங்கத்தில் ஒரு முக்கியமான அம்சம். திதி அப்படி என்பது ஒருவர் பிறந்த திதி, திதி தான் விதி அப்படின்னு சொல்லியிருக்காங்க நம்ம பெரியவங்க. திதியை பிடித்தால் விதியை கூட மாற்றலாம் அப்படின்னு கூட சொல்லிட்டு போயிருக்காங்க. இது நம்ம பெரியவங்க சொன்ன வாக்கு. அப்போ திதி சூன்யம் என்பது ஒருவர் பிறந்த திதியினால் வரக்கூடிய சில நன்மை தீமைகளை அந்த ஜாதகருக்கு கொடுக்கக்கூடிய அமைப்பு. இந்த திதி சூன்யம் எதனால் வருகிறது அப்படி என்றால், முன்னோர்களுடைய கர்மா தான் திதி சூன்யமாக ஜாதகருக்கு வந்து சேருகிறது. இப்போ பித்திருக்களை சரியாக வழிபடாமல் இருப்பது, பெற்றோர்களை அலட்சியப்படுத்துவது, இதன் வழியாக வரக்கூடிய கர்மாதான் அந்த ஜாதகத்தில் திதி சூன்யமாக வந்து சேருகிறது. அப்ப ஒரு ஜாதகத்தில் முன்னோர்கள் இந்த பிள்ளைகளை சபித்து விட்டு சென்றார்களா இல்லை ஆசீர்வதித்து சென்றார்களா என்பதை அறியக்கூடிய அமைப்பே திதி சூன்யம். முன்னோர்களால் தொடரும் வினைகள் என்ன என்பதை பற்றி திதி சூன்யத்தை வைத்து தெரிந்து கொள்ளலாம். அப்ப ஒருவர் பிறந்த திதிக்கு சூன்யம் எந்த ராசியில் இருக்கோ, அது லக்னத்திற்கு எத்தனாவது பாவமாக வருகிறதோ அந்த பாவக காரகத்துவங்கள் சூன்யமாக மாறிடும்.
இப்போ உதாரணத்துக்கு ஒருவர் பஞ்சமி திதியில் பிறந்திருக்கார் என்று வச்சுக்கொள்வோம். இப்போ பஞ்சமியில் பிறந்தவர்களுக்கு மிதுனம் கன்னி சூன்ய ராசிகள் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லியிருக்கு. அப்போ மிதுனம் கன்னிக்கு அதிபதி யாருன்னா புதன். அப்போ புதனுடைய காரகத்துவங்கள் அவருக்கு சூன்யமாக போயிடும். புதனுடைய காரகத்துவம் எடுத்துட்டிங்கன்னா உதாரணத்துக்கு கல்வி புதனுடைய காரகத்துவம், தாய்மாமன் புதனுடைய காரகத்துவம், டாக்குமெண்ட் பத்திரம், காலி நிலங்கள், இதெல்லாம் புதனுடைய காரகத்துவங்கள். இப்போ இது சம்பந்தப்பட்ட காரகத்துவங்கள் அவருக்கு இந்த பிறவியில் சூன்யமாக இருக்கும். சூன்யம் என்றால் கெட்டு போவதுன்ற அர்த்தம். அது கிடைக்காம போகிறது, அதனால் பிரச்சனைகள், அதனால் வாழ்க்கையில் தடைகள், தோல்விகள், இதெல்லாம் வரக்கூடிய அவமானங்கள், வரக்கூடிய நிலைகள் தான். அதே மாதிரி மிதுனம் கன்னிக்கு அதிபதி புதன். மிதுனம் கன்னி எத்தனாவது பாவமாக லக்னத்துக்கு வருகிறதோ அந்த பாவக காரகத்துவங்களும் சூன்யமாயிரும். இப்போ உதாரணத்துக்கு ஒருவர் மீன லக்னத்தில் பிறந்திருக்கார் என்று வைத்துக் கொள்வோம். அப்போ அந்த மீன லக்னத்துக்கு மிதுனம் நாலாம் இடம், கன்னி ஏழாம் இடம். அப்போ நாலாம் இடம் சொல்லக்கூடிய தாயார் ஸ்தானம், நாலாம் இடம் இடம் நிலம் வீடு வாகனம் சொத்துகள் சுகஸ்தானம், இதெல்லாம் அவருக்கு சூன்யமாக தான் இந்த பிறவியில் அதனுடைய பலன்களை அனுபவிக்கக்கூடிய அமைப்பு. அதே மாதிரி ஏழாவது பாவம் அப்படி எடுத்திங்கன்னா திருமண வாழ்க்கை, திருமண வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய சந்தோஷம், இதெல்லாம் அந்த நண்பர்கள், கூட்டாளிகள், கூட்டு தொழில், இதெல்லாம் அந்த ஏழாம் பாவத்தினுடைய சூன்யத்தை சுட்டி காட்டும். அதே மாதிரி காலபுருஷ தத்துவத்துக்கு பார்த்தீங்கன்னா மிதுனம் மூன்றாம் இடம், கன்னி ஆறாம் இடம். அப்போ மூணாம் பாவமும் ஆறாம் பாவமுடைய காரகத்துவங்கள் சூன்யமாக மாறிடும். இப்போ மூணாம் பாவம்னா உதாரணத்துக்கு அது இளைய சகோதர ஸ்தானம், அது முயற்சி வெற்றி ஸ்தானம், இதெல்லாம் உங்களுக்கு சூன்யமாக இந்த பிறவியில் ஆகுது. ஆறாம் இடம் கடன், நோய், வழக்கு, எதிரிகள், கெட்ட சம்பவங்கள், தடை, தோல்வி, அவமானங்கள், இதெல்லாமே சூன்யமாக போகும்போது இது மாதிரி பிரச்சனைகள்லாம் அந்த ஜாதகத்தில் அவங்களுக்கு வந்து ஏற்படுது. அப்போ திதி சூன்யம் எந்த ராசி, எந்த அது லக்னத்துக்கு எத்தனாவது பாவகம், அது எந்த காரகத்துவ கிரகமாக வருதோ அது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அவருக்கு இந்த பிறவியில் திதி சூன்யம் உண்டு. இந்த திதி சூன்யத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாவக காரகத்துவம் இல்லாமல் சில பரம்பரை சார்ந்த பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்கும். ஒரு சிலருக்கு ஆண் வாரிசுகள் இல்லாமல் போயிட்டே இருக்கும், ஒரு சிலருக்கு வந்து பெண் வாரிசுகளாக வந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி பரம்பரை பரம்பரையாக சில பிரச்சனைகள் அடுத்தடுத்து தலைமுறைக்கு வந்துகிட்டே இருக்கும், பரம்பரை வியாதிகள் வந்துகிட்டே இருக்கும். இதெல்லாமே திதி சூன்யத்தினால் வரக்கூடிய அமைப்பு தான். இதை நீங்கள் ஜாதகத்தில் நல்லா ஆய்வு செய்து பார்த்தீங்கன்னா தெரியும், திதி சூன்யத்தினால் தான் இதெல்லாம் வருது. அதே மாதிரி அஞ்சாம் பாவம் ஒருவருக்கு திதி சூன்யமாக வருது, குரு சூன்யமாக வர்றாரு அப்படின்னா அது குழந்தை பாக்கியத்தை கட்டாயம் பாதிக்கிறது. நீங்கள் மற்ற விஷயத்துக்கெல்லாம் விட குழந்தை பாக்கியத்தை திதி சூன்யம் கட்டாயம் பாதிக்கிறது. எங்கெல்லாம் பித்திருக்களை நாம் வழிபடவில்லையோ, எப்படி அலட்சியப்படுத்துகிறோமோ அந்த பாவகத்தின் காரகத்துவ ரீதியாக அதில் திதி சூன்யம் இருக்கும். திதி சூன்யத்திற்கு வலிமை அதிகம். அதாவது குழந்தை பாக்கியத்தை சம்பந்தப்பட்ட ஐந்தாம் பாவம் தொடர்பு கொள்ளும்போது அது குழந்தை பாக்கியத்தை பாதிக்கிறது. பலருக்கு குழந்தை தரிக்காமல் போகும் திதி சூன்யம் காரணமாக இருக்கிறது. அதே மாதிரி குழந்தை பிறந்திருந்தால் அந்த குழந்தைக்கு உண்டான ஒரு வலி வேதனையை அந்த பெற்றோர்கள் கட்டாயம் அனுபவிப்பார்கள். அதே மாதிரி அந்த முன்னோர்களுடைய ஒரு வலி வேதனை அந்த குழந்தைகளுக்கு இருக்கும். இது திதி சூன்யத்தில் கட்டாயம் கவனிக்க வேண்டிய விஷயம். நான் நிறைய என்னுடைய அனுபவத்தில் பார்த்துருக்கேன். இந்த ஐந்தாவது பாவம் சூன்யமாக வரவங்களுக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் பிரச்சனையாக இருக்குது. குரு சூன்யமாக வரவங்களுக்கெல்லாம் குழந்தை பிரச்சனைகள், வாரிசுகளால் பிரச்சனைகள் இதெல்லாம் இருக்குது. அப்போ இந்த திதி சூன்யம் வந்து எந்த பாவகத்தில் வருதோ அது கட்டாயம் பாதிப்பை ஏற்படுத்துது. குறிப்பாக திதி சூன்யம் என்பது உயிர் காரகத்துவத்தை தான் அதிகமாக பாதிக்குது. இப்போ ஒன்பதாம் இடம் சூன்யமாக வருது அப்படின்னா அது தகப்பனாரை கட்டாயம் பாதிக்குது. சூரியன் சூன்யமாக வந்தால் அது தகப்பனாரை பாதிக்குது, மூத்த குழந்தையை பாதிக்குது. இப்படி அந்த திதி சூன்யம் என்பது உயிர் காரகத்துவத்தை கட்டாயம் பாதிப்பு செய்கிறது. இது நிறைய அனுபவத்தில் பார்த்து பார்த்து வந்தாச்சு. அது போக அந்த பாவக காரகத்துவங்கள் பாதிப்பு கொஞ்சமாவது இல்லாமல் போகாது. அதே போல இந்த பதினஞ்சு திதிகளில் சதுர்தசியில் பிறந்தவர்களுக்கு நான்கு ராசிகள் சூன்யமாக வருதுங்க. அதுல சதுர்தசியில் பிறந்தவர்களுக்கு மிதுனம், கன்னி, தனுசு, மீனம் இந்த நான்கு ராசிகளுமே சூன்யமாக வரும்போது மிதுனம் கன்னிக்கான கிரகம் புதன், தனுசு மீனத்துக்கான கிரகம் குரு. அப்ப புதனும் குருவும் இந்த சதுர்தசியில் பிறந்தவர்களுக்கு சூன்யமா போயிடுறாங்க. இந்த நான்கு ராசிகளும், அதாவது நான்கு உபய ராசிகளும் சூன்யமா போயிடுது. அப்ப இந்த நான்கு ராசிகள் லக்னத்திற்கு எத்தனாவது பாவமா வருதோ அந்த பாவங்கள் கட்டாயம் அவங்களுக்கு பாதிக்குது. அதே மாதிரி அந்த புதனுடைய காரகத்துவம் குருவுடைய காரகத்துவம் அவர்களுக்கு கட்டாயம் பாதிப்பை ஏற்படுத்துது. இந்த சதுர்தசியில் பிறந்தவர்களுக்கு மட்டும் நான்கு ராசிகள் சூன்யம். ஆனால் மற்ற திதிகளுக்கெல்லாம் ரெண்டு ராசிகள் மட்டுமே சூன்யமா வரும். அதுல ஒரு சில திதிகளுக்கு வந்து சூனியத்துடைய பாதிப்புகள் மிக அதிகமாக இருக்கும். ஏன்னா அந்த பாவம் வந்து அவர்களுக்கு கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கும். அந்த பாவாதிபதி பாதிக்கப்பட்டிருப்பாரு. அப்படி இருக்கிறப்ப அந்த திதி சூத்தியுடைய அளவு அவர்களுக்கு அதிக பாதிப்பை தருகிறது. ஸோ இப்படியெல்லாம் திதி சூன்யம் என்பது வாழ்க்கையில் கட்டாயம் ஒரு வேலையை செய்யுது. ஏன்னா நிறைய பேர் அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதில்ல, பார்க்கறதில்ல. இப்போ பஞ்சாங்கத்தில் பார்த்தீங்கன்னா திதி சூன்யம் என்பது முக்கியமான ஒரு அங்கம். பஞ்சாங்கத்திலேயே அஞ்சு அங்கத்தில் நாள், வாரம், திதி, யோகம், கர்ணம் இந்த அஞ்சு தான் பஞ்சாங்கத்தில் கூடிய அஞ்சு ஐந்து அங்கங்கள். அதில் திதி ஒரு அங்கம்தான். அப்போ ஏன் திதி அப்படிங்கிறத நிறைய பேர் பார்க்கறது இல்லைன்னா அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்காமையே விட்டுட்டாங்க. இதில் மன்னர் காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா பழமையான ஜோதிடர்கள் எல்லாம் திதி சூன்யத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து வந்திருக்காங்க. அதனால தான் திதியை பிடித்தால் விதியை வெல்லலாம் கூட ஒரு பழமொழி நம்ம ஜோதிடத்தில் இருந்துட்டு இருக்கு. நம்மளுக்கு இடையே அதை நம்ம நிறைய கேட்டிருப்போம். அப்போ திதியை கவனித்து ஒரு ஜாதகத்தில் பலன் சொல்லி அதற்கான தீர்வுகளை தேடும்போது வாழ்க்கையில் பெரிய மாற்றங்களை அடைய முடிகிறது. அதே மாதிரி என்னுடைய அனுபவத்திலே நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த திதி சூன்யத்தை நிவர்த்தி பண்ணக்கூடிய வழிபாடுகள் அதை பரிந்துரை செய்து நிறைய பேருக்கு குழந்தை பாக்கியம் கிடைச்சிருக்கு. நிறைய பேருக்கு அந்த பாவ ரீதியாக உள்ள பிரச்சனைகள் தீர்ந்திருக்கு. அதே மாதிரி திருமண வாழ்க்கை, குழந்தை பாக்கியம், தொழில், இதெல்லாமே அந்த திதி சூன்யம் பாதிக்கும் போது அதெல்லாம் நிவர்த்தி பண்ணக்கூடிய வழிமுறைகளையும் நம்ம ஜோதிட சாஸ்திரம் சொல்லப்பட்டிருக்கு. ஜோதிடமே தீர்வுக்கான ஒரு கலை தான். விதியை மட்டும் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஜோதிடம் தேவையில்லை. அப்போ விதியை மதியால் வெல்லலாம் பெரியவங்க சொல்றதே ஜோதிடத்தின் வாயிலாக அந்த கர்மா என்னன்னு தெரிஞ்சு அதை தீர்க்கக்குண்டான வழியை நோக்கி போகிறது தான் ஜோதிடம், வழிகாட்டுதலே ஜோதிடம். அப்போ திதி சூன்யமே முன்னோர்கள் வழியாக வருது அப்படின்னா அதை தீர்க்கக்கூடிய வழிமுறைகள் என்ன அப்படின்னு பார்த்தா, அது குறிப்பாக முன்னோர்கள் வழிபாடு, பித்திருக்கள் வழிபாடு நிறைய செய்யுங்க. இது திதி சூன்யத்தை கட்டாயம் தீர்க்கும். அதே மாதிரி பெற்றோர்களை வந்து கண்டிப்பாக மதித்து நடங்க. பெற்றோர்கள் சபிக்காமல் இருந்தாலே திதி சூன்யம் அடுத்த தலைமுறைக்கு வராது. பெற்றோர்கள் இருக்கிறவங்க பெற்றோர்களை நல்ல ஒரு மரியாதை கொடுத்து அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை மனதார செய்யுங்க. அது உங்கள் பிள்ளைகளுக்கு திதி சூன்யத்தை முழுமையாக தீர்க்கும். பெற்றோர்கள் இல்லாதவங்க அவங்கள நினைச்சு மனசார பிரார்த்தனை செய்யுங்க. அவங்ககிட்ட மானசீகமான ஆசீர்வாதத்தை வாங்குங்க. அதுவே திதி சூன்யத்தை முழுமையாக தீர்க்கக்கூடிய நல்ல வழிமுறை. அதே மாதிரி பெற்றோர்களுக்கு உதவ முடியாத நிலையில் இருக்கவங்களுக்கு உதவி செய்யுங்க. இதெல்லாம் திதி சூன்யத்தை தீர்க்கக்கூடிய நல்ல ஒரு வழிமுறை. இதற்கு அடுத்து வழிபாடுகள் எடுத்துட்டீங்கன்னா புனித ஸ்தலங்களில் போய் நீராடுறது, குறிப்பாக ராமேஸ்வரம், திருச்செந்தூர் இந்த மாதிரி புனித ஸ்தலங்களில் போய் கடலில் குளிச்சுட்டு வர்றது, நதிகளில் அருவிகளில் குளிச்சுட்டு வர்றதெல்லாம் இந்த திதி சூன்யத்துடைய அளவை குறைக்குது. அதே மாதிரி திதி சூன்யத்துடைய கிரகங்கள் தன்மையை சரி பண்ணக்கூடிய சில வழிபாட்டு முறைகள், அதற்கான கோயில்கள் சொல்லப்பட்டிருக்கு. இப்போ நம்ம இந்த பதிவில் அதை சொல்ல முடியாது, ஏன்னா அது நிறைய லிஸ்ட் இருக்குது. ஸோ அது மாதிரி கோயில்களுக்கு போய் அவரவர் பிறந்த திதியில் வழிபாடு செய்யும்போது அந்த சூன்யத்துடைய அளவு குறைஞ்சு அவர்களுக்கு வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் கரையுது. அந்த முன்ஜென்ம பிதிர் வழியாக வரக்கூடிய கர்ம வினைகள் குறையிறத கண்கூடா பார்க்குறோம். சார், இது எப்படி தெரிஞ்சுக்கிறது தீர்ந்திருக்கா இல்லையா அப்படின்னா, இது மாதிரி வழிபாடுகள் செய்துட்டு வந்து சோழி போட்டு பார்க்கும்போது, பிரசன்னம் பார்க்கும்போது அதற்கான தீர்வுகள் இருக்கா கிடைச்சிருக்கான்னு நம்ம பார்க்க முடியும். கண்டிப்பாக அது அனுபவத்தில் பார்த்துருக்கோம். இது மாதிரி இந்த திதி சூன்யம் தீர்வதற்கான வழிமுறைகள் நிறைய இருக்குது. இதுலலாம் இன்னும் நல்ல ஒரு ஹைலைட்டான வழிமுறை அப்படின்னா திதி நித்யா தேவதைகள் அப்படின்னு இந்த பதினஞ்சு தேவதைகள் சொல்லப்பட்டிருக்காங்க. லலிதா பரமேஸ்வரியுடைய லலிதா பீடத்தை காவல் காக்கக்கூடிய, அந்த மேருவை காக்கக்கூடிய பதினைஞ்சு திதி நித்யா தேவதைகள். இவங்களை பிடிச்சாலே திதி சூன்யத்திலிருந்து வாழ்க்கையில் நிறைய சிறப்புகளை அடையலாம். ஒவ்வொரு திதிக்கான வளர்புறை தேய்பிறை அப்படி ஒவ்வொரு திதிக்கான திதி நித்யா தேவதைகள் சொல்லப்பட்டிருக்கு. அதுவும் பெரிய ஒரு லிஸ்ட்டு தான். இப்போ உடனே இந்த பதிவில் கொடுக்க முடியாது. ஸோ அவரவர் ஜாதக பிரகாரம் எந்த திதி சூன்யமாக வருதோ, அவர் பிறந்தது வளர்பிறையா அல்லது தேய்பிறை திதியா, அதற்கான திதி நித்யா தேவதைகள் யாருன்னு பார்த்து அந்த தேவதைக்குண்டான வழிபாடு, அந்த தேவதைகளுக்கு உண்டான காயத்ரி மந்திரம், அவருடைய வழிபாடு முறைகளை வாழ்க்கையில் ஃபாலோ பண்ணிட்டே வரும்போது இந்த திதி சூன்யத்துடைய அளவு குறைஞ்சு அதுவும் வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களை தருது. இதையும் அனுபவத்தில் பார்க்குறோம். இது சுப்பீரியர் வழிபாடுன்னு சொல்லலாம். நல்ல ஒரு வாழ்க்கை மாற்றத்தை திதி சூன்யம் தரக்கூடிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நல்ல வழிபாடு திதி நித்யா தேவதைகள் வழிபாடு.
ஸோ இதுவும் நம்ம ஜோதிட சாஸ்திரம் சொல்லப்பட்டிருக்கு. அவங்களுக்கான கோயில்கள் பெருசாக இல்லைன்னா கூட அதுக்கான சில வழிமுறைகள் சொல்லப்பட்டிருக்கு நம்ம ஜோதிட சாஸ்திரத்தில். ஸோ இது மாதிரி ஒரு ஜாதகத்தில் திதி சூன்யம் எந்த ராசி எந்த பாவத்தில் எந்த கிரகத்தில் இருக்குன்னு தெரிஞ்சு அந்த திதி சூன்யத்துக்கான முறையான வழிபாடுகளை செய்து அந்த காரக பாவ ரீதியாக வரக்கூடிய பாதிப்புகளை சரி செய்து வாழ்க்கையில நல்ல வாழ்க்கை வாழ முடியும் அப்படிங்கிறத அனுபவத்தில் பார்த்து, ஜோதிடமே ஒரு அனுபவம் தான். ஸோ இது அனுபவத்தில் தெரிஞ்சு இந்த பதிவு உங்களுக்கு நான் கொடுக்குறேன். ஸோ இது மாதிரி நீங்கள் உங்கள் ஜாதகத்தை ஆய்வு செய்து பார்த்து அதற்கான தீர்வுகளை தேடும்போது திதி சூன்யத்திலிருந்து வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களை அடைந்து வெற்றி மேல் வெற்றிகள் பெறலாம் என்று சொல்லி நான் வணங்கும் செந்திலாண்டவனை பிரார்த்தனை செய்து உங்களிடமிருந்து விடைபெறுவது கோவை முருகனடிமை. நன்றி, வணக்கம்.
Saravana Peedam Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் பெல் சிம்பலை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து எங்கள் பதிவுகள் உங்களுக்கு கிடைப்பதற்கு வசதியாக இருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.